ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இன்றைய நாளானது வைகுண்ட ஏகாதசி. வைகாசி மாதத்தில் இப்போ தற்பொழுது வந்திருப்பது ஒரு ஏகாதசி. இந்த ஒரு நாளில் நாம் ஏகாதசி முடிவதற்குள் இந்த ஒரே ஒரு பொருள் நமது வீட்டில் இருந்தால் அதை நம்ம தலையை சுற்றி எறிந்து விட வேண்டுமாம். இதனால் நமக்கு தேவையில்லாத கண் திருஷ்டிகளும் அது மட்டுமல்லாமல் நமது வீடுகளில் இந்த ஒரு பொருளினால் நமது வீட்டில் கெட்ட சக்திகள் குடியேறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே தவறாமல் இந்த ஒரு பொருள் உங்களுடைய வீட்டிலும் இருந்தது என்றால் உடனே அந்த ஒரு பொருளை நீங்கள் தலையை சுற்றி எறிந்து விட்டீர்கள் என்றால் இதனால் இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இதுவரை உங்களது குடும்பத்தில் கஷ்டங்கள் மட்டுமே நிறைந்து கொண்டு இருக்கிறது என்றால் இதற்கப்புறமாக நன்மைகளும் அதிக அளவில் சந்தோஷங்களும் குடும்பம் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கும் ஒரு படிக்கட்டாக இருக்கும். இதுவரை குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் சண்டை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, இதனை போன்று எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இதற்கப்புறமாக அதிக அளவில் நன்மைகளானது நடக்குமாம். அதுக்கு நம்ம இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் இன்றைய நாள் முடிவதற்குள் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம வீட்டிலிருந்து எடுத்து வெளியே தூக்கி எறிந்து விட வேண்டுமாம். இந்த ஏகாதசி நாள் என்றாலே நம்ம நாராயணன், அதற்கப்புறமா மகாவிஷ்ணு இவர்கள் இருவரையும் நம்ம வணங்கி வந்தோம் அப்படின்னா மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் நீங்களும் முடிந்தால் நாராயண மந்திரத்தையும் மகாவிஷ்ணுக்குரிய மந்திரத்தையும் இன்று இரவு முடிவதற்குள் உங்களால் முடிந்த அளவிற்கு 3 முறைகளோ அல்லைன்னா ஒரு முறைகளாவது நீங்கள் கண்டிப்பாக கூறுங்கள். குளித்துவிட்டு விரதம் கூட இருக்க தேவையில்லை. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறிவிட்டு நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் அதை கேளுங்கள். கட்டாயமாக அது நடப்பதற்கு அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கிறது. நம்ம இன்றைய நாளில் எந்த ஒரு பொருளை தூக்கி போட வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நாம தூக்கி போட வேண்டிய அந்த ஒரே ஒரு முக்கியமான பொருள் என்னவென்றால் நாம நம்முடைய வீட்டில் வைத்திருக்கக்கூடிய முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி இருக்கல்லவா, அதுதான் மிகவும் ஆபத்தானதாங்க. இந்த முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி உடைந்திருந்தால் மிகவும் கெட்டது. இந்த உடைந்திருப்பதனால் கெட்ட சக்திகள் அந்த கண்ணாடிக்குள் புகுந்து கொள்ளுமாம். இதனால் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே தவறாமல் உங்களுடைய வீட்டிலும் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியோ அல்லது பீரோவில் இருக்கக்கூடிய கண்ணாடியோ சிறிதளவில் உடைந்திருந்தால் கூட, கீறல் விட்டிருந்தால் கூட அதை நீங்கள் உடனே எடுத்து வெளியில் எறிந்து விடுங்கள். இதனால் உங்களுடைய குடும்பத்தில் அதிக அளவில் சந்தோஷங்கள் நிகழ அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கிறது. இதை உங்களுக்கு கேட்கும் பொழுது இது சாதாரண விஷயமாக தெரியலாம், இருந்தாலும் இதனால் இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடந்திருக்கு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை என்று வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று நாம் அனைவருமே பூஜை அறையில் பூஜை செய்துவிட்டு கதம்பமோ அல்லது வேறு ஏதாவது பூக்களை நமது குலதெய்வத்துக்கோ அங்கே இருக்கக்கூடிய புகைப்படங்கள், சாமி புகைப்படங்களுக்கு நம்ம அணிவிப்போம். அப்படி அணிவிச்ச அந்த மாலைகளை, அந்த பூக்களை நம்ம அடுத்த நாளே எடுத்து வெளியில் எறிந்து விட வேண்டுமாம். இல்லை என்றால் மொத்தமாக சேர்த்து வைத்து மொத்தமாக கூட நம்ம ஓடுகின்ற தண்ணீரிலோ ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியிலோ போட்டு விடலாமாங்க.
ஒரு வாரம் வரை நம்ம புகைப்படத்துக்கு அந்த பூக்களை வைத்திருப்பதனால் அந்த தெய்வங்களை நமக்கு கெட்டது நடப்பதற்கும் கெட்டது நடத்தி வைப்பதற்கும் அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே தவறாம இந்த ஒரு செயலையும் நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.